என் தங்க பிள்ளையே, இன்று என்னை நீ பார்த்தும் பார்க்காமல் போனாலும் சரி, இந்த விஷயம் உன் இல்லத்தில் நடந்தே தீரும். அது என்ன விஷயம், அது என்ன விஷயம் என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாயா? உனக்கு உன் அப்பன் கருப்பன் நான் தெளிவாக எடுத்து சொல்லிடுவதற்காக வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த கருப்பனால் உனக்கு தெளிவு பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அப்பன் உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்பதையும் நீ மனதிற்குள் தெளிவில் வைத்துக்கொள். உன்னோடு இந்த கருப்பன் என்னாலும் உன் இல்லத்தில் நிற்கும் போது இன்று ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் என்னை இழுத்து வெளியே நிற்க வைத்துவிட்டு உன் இல்லத்திற்குள் வந்திருக்கிறார்கள். இவர்கள் ஆடாத ஆட்டத்தை உன் இல்லத்திற்குள் ஆட வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். இந்த கருப்பன் நானே நினைத்தாலும் இன்று இதனை தடுத்து நிறுத்த முடியாது. அப்படி யார்தான் உன் இல்லத்திற்குள் வந்திருப்பது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் கருப்பன் நான் உனக்கு ஒரு விஷயத்தை என்னவென்று எடுத்து சொல்லும் போது அதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நம்மை ஆட்டி படைக்கின்ற பல விஷயங்களை நாம் சரியாக தெரிந்து கொள்ளும் போது நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்கின்ற புரிதலும், உனக்கு என்ன நடக்கும், என்னவாக இந்த வாழ்க்கை மாறும் என்பதும் இந்த கருப்பன் நான் நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? இப்போது உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் சரியான புரிதலை கொடுத்து விட வேண்டும். உனக்குள் சரியான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுத்து விட வேண்டும். இந்த கருப்பன் நான் இப்போது நினைத்து விட்டால் உனக்கு என்னெல்லாம் வேண்டும், எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியானதாக இருக்க வேண்டும் என்கின்ற புரிதல் உனக்கு எப்போதுமே கிடைத்துவிடும். என் அன்பு பிள்ளையே, என்னை தள்ளிவிட்டு இருவர் உள்ளே வர நினைத்தது இப்போது வரவும் செய்து விட்டார்கள். ஆனால் இந்த விஷயம் எப்படி உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதையும் நீதான் உன் அப்பன் என் மூலமாக நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். கெடுதலை நடத்த வந்திருக்கிறார்களா, நல்ல விஷயத்தை நடத்த வந்திருக்கிறார்களா என்பதையும் நான் உனக்கு சொல்கின்றேன். அதன் பிறகு இந்த கருப்பன் அவர்கள் தள்ளிவிட்டார்களா அல்லது இந்த கருப்பனை அவர்களுக்கு வழி கொடுத்து உள்ளே அனுப்பி விட்டேனா என்பதை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சில நேரங்களில் நடப்பது போல நமக்கு ஆசையை காட்டி நடக்காமல் போய்விடும். அதே நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் நடக்காது என்று நாம் கைவிட நினைக்கும் போது சற்றென்று ஒரு அதிசயம் நடந்தது போல அது உன் வாழ்க்கையில் சேர்ந்துவிடும். இப்படியாக இந்த வாழ்க்கையானது ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாக கொடுக்கும் போது ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியான தருணங்களை தந்துவிடும் போதும் என் பிள்ளை அதையெல்லாம் நீ என்னவென்று எண்ணிக்கொள்ள வேண்டும். நமக்கு கெட்டது மட்டும்தான் நடக்கிறது என்று ஒருபோதும் நினைக்க கூடாது. நமக்கு பல நன்மைகளும் இந்த வாழ்க்கையில் தருகிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் அப்பன் கருப்பன் நான் ஒரு விஷயத்தை சொல்லும் போது அதன் அழகான கருத்தை நீ எதிர்கொள்ள வேண்டும். எதையுமே மேலோட்டமாக பார்ப்பதும் அல்லது எதுவுமே ஒன்றுமில்லாத வாழ்க்கை எதிர்கொள்வதும் நாளை உன் கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உன்னை இழக்க செய்துவிடும். அதனால் எல்லாவற்றையும் கருத்துகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு நீ உன் வாழ்க்கையை வாழும்போது இந்த வாழ்க்கை உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கருப்பன் நான் இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் எதற்குமே கவலை இல்லை. இனி என்ன நடந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன நடத்துகிறேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன கொடுக்கிறேன் என்பதையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியான பதிலை நீ தேடி கண்டுபிடித்து விட வேண்டும். நல்ல மாற்றங்களை உணரும் போது இந்த வாழ்க்கை நமக்கான நல்ல விஷயங்களை நம் கைகளில் கொண்டு வந்து தரும் போதும் உனக்கான நம்பிக்கை ஒன்று சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதிர்பாராத நேரங்களும் எதிர்பாராத தருணங்களும் என்றுமே உன்னை நிச்சயமாக காயப்படுத்தி விடத்தான் ஆரம்பிக்கும். எந்த ஒரு மாற்று கருத்தும் இதில் கிடையாது. நல்ல நேரம் ஒருவருக்கு ஆரம்பிக்கும் போது இந்த வாழ்க்கை அவர்களுக்கான நம்பிக்கை ஒன்று சேர கிடைக்கும். ஒன்று சேர இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் அவர்களுக்கு நடந்தே தீரும். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்கின்ற வேளை உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த பொழுதில் உனக்கு மிக பெரிய மாற்றத்தை நான் உறுதியாக கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கண்ணீர் துளிகள் இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு வேண்டுமென்றால் அதற்கு முதலில் தெய்வம் அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அந்த கண்ணீர் துளிகள் அழுகையானதல்ல, ஆனந்த கண்ணீரானது. அந்த ஆனந்த கண்ணீர் துளிகள் உன்னிடத்தில் வர வேண்டும் என்றால் நீ தெய்வத்தின் மீது முழுமையான நம்பிக்கையை கொண்டிருக்கிறாய் என்பதையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு இந்த நேரங்களில் நீ என்ன நினைத்தாலும் சரி, அதை நல்லபடியாக ஒவ்வொரு விடியலிலும் எப்படியெல்லாமோ நமக்கு விடியும் போது அந்த இரவை நாம் எப்படியும் எதிர்கொள்ளத்தானே போகின்றோம். அப்படியானால் நீ மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன் அப்பன் கருப்பன் நான் சொன்னது போல உன் இல்லத்திற்குள் வந்திருக்கின்ற இந்த இரண்டு பேரையும் யாரென்று நிச்சயமாக நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இனி உன் வாழ்க்கையில் நீ இழக்கின்ற ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருந்துவிடும். நன்மைகளை ஒருபோதும் இழந்து விடாமல் அதையெல்லாம் நம்முடையதாக மாற்றியிருக்க வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை நாம் உறுதியாக தொட்டுவிட வேண்டும். ஒன்று சேர்ந்து நான் வருகின்ற இந்த நேரமும் இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மிக பெரிய நம்பிக்கையை உனக்கு ஒரு துணையாக கொடுக்கின்றது என்பதையும் நீ உணர வேண்டிய நேரம். சந்தோஷமாக நான் ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்ள போகின்ற தருணம் வந்துவிட்டது. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்ட பிறகுதான் இந்த வாழ்க்கை உனக்கான மிக பெரிய மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, சந்தோஷம் என்பது ஒருவருக்கு எங்கிருந்து கிடைக்கும்? இந்த மனிதரிடத்திலிருந்து அது கிடைக்காது என்பது நமக்கு நன்றாகவே தெரிந்துவிட்டது. இது போன்று ஒருபோதும் அதை நமக்கு தரப்போவதில்லை என்பதும் நமக்கு தெரிந்துவிட்டது. இருக்கும்போது நாம் இந்த விஷயங்களை எல்லாம் உறுதியாக பெற வேண்டிய நேரம் நமக்கு மிக பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய தருணம். உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்காக நான் என்ன தருகிறேன் என்பதையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ தெய்வத்திடம் கேட்காமல் இருக்கும் போதுதான் தெய்வம் உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே எந்த அளவில் உன்னை பக்குவப்படுத்தும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த நன்மைகளை அது கொடுக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நொடியிலும் தெய்வம் உன்னை காக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு, என் அன்பு பிள்ளையே, அப்பன் சொன்னது சத்தியம் அல்லவா? மணி சத்தம் உனக்கு கேட்டதல்லவா? நிச்சயமாக தெய்வத்தின் அருள் ஒருவருக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அவர்கள் இந்த வாழ்க்கையில் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தெய்வத்தை தேடி இருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையிலும் இந்த அப்பன் கருப்பன் அப்படிதான் நுழைந்திருக்கின்றேன். என் குழந்தையை, அதை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக என்னவென்று நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை சரியாக தெரிந்து கொண்டு என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மகிழ்ச்சியை நான் நிச்சயமாக உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். நீ எதை நினைத்து என் பிள்ளை வருத்தப்பட்டும் கொண்டிருக்காமல், எந்த சூழ்நிலைகளை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு என்ன நடக்கும் என்பதை புரிந்து கொள்ளும் போது இவையெல்லாம் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். என் குழந்தையே, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் விரும்புவது உண்மை என்றால் உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த கருப்பனை தள்ளிவிட்டு உன் இல்லத்திற்குள் நுழைந்தது தீய சக்தியாக இருக்க வாய்ப்பு இருக்கின்றது என்று நீ நம்புகின்றாயா? இந்த அப்பனின் பிள்ளைகள் அதனை ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். என் குழந்தையை, இன்று இந்த பதிவினை கேட்டு கொண்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இன்று எனக்கு நீ பதிவிட வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? கருப்பா, உன்னை நான் நம்புகின்றேன் என்ற வார்த்தையை எனக்கு நீ பதிவிட்டு செல். இந்த கருப்பனுக்கும் உன் மீது நம்பிக்கை கொள்வேன் என்பதை புரிந்து கொள்வாய். புரிந்து கொண்டாய் அல்லவா? என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற இந்த விஷயங்கள் அனைத்தையும் கருப்பன் உன் இல்லத்திற்குள் வருவதற்கு அனுமதி கொடுத்தது யாருக்கு தெரியுமா? இந்த உன்னுடைய இஷ்ட தேவதையும் உன்னுடைய குல தெய்வதும் இரண்டு பேரும் வந்திருக்கின்றார்கள். கருப்பனின் அனுமதியோடு உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளையும் விரட்டி அடிப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்திட பல மனிதர்களையும் அங்கிருந்து தீய மனிதர்களையும் உனக்கு அடையாளப்படுத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில் இருந்து வெளியே அனுப்ப போகிறார்கள். என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ளும் போது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதையும் சரியாக தெளிவில் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறிவிட வேண்டும். இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உனக்கு என்ன கொடுக்கிறது எது கொடுக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை என்னெல்லாம் கொடுத்தது என்பதையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் இந்த இரண்டு பேரும் ஆடப்போகின்ற ஆட்டத்தை பார்த்தால் நிச்சயமாக உனக்கே பல மாற்றங்கள் தெரியும். இருக்கின்ற பல தீமைகள் தானாகவே உன்னை விட்டு ஒதுங்கிவிடும். உன்னை விட்டு விலகி சென்று விடுவார்கள். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களாக எப்போதும் என் பிள்ளை நீ தயாராக இருக்கிறாய் என்னும் போது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். உன்னை இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்க மிக பெரிய உதவியை செய்யும் என்பதை புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எந்த நேரமும் நமக்காக இந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் அல்லவா? எந்த நொடியிலும் நாம் இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை பெற முயற்சி செய்கின்றோம் அல்லவா? அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன நடக்கும் எது நடக்கும் என்கின்ற ஒரு சரியான புரிதல் நம்மிடத்தில் வந்துவிட வேண்டும். என் அன்பு பிள்ளையே, எல்லாவற்றையும் கடந்து நான் ஒவ்வொரு நல்லபடியான வாழ்க்கையை எந்த இடத்தில் எந்த சூழ்நிலையிலும் வாழ்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். இதையெல்லாம் தாண்டி நான் வாழும்போது நமக்கு இந்த வாழ்க்கை நிலையான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதையும் மறந்து விடாதே. என் குழந்தையே, கருப்பன் சொல்வது உனக்கு நிச்சயமாக புரியும் என்று நம்புகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த கருப்பன் உனக்கு இன்று சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன் வாழ்க்கையாக்கி நான் கொடுக்க நினைக்கின்றேன். உன்னை தேடி என்ன வந்து உன்னை தேடி இந்த விஷயங்கள் என்ன வாழ்க்கை கொடுத்தது என்பதையும் சரியாக என் பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும். முன்பிருந்தது போல் எல்லாம் இப்படியெல்லாம் அந்த இடத்திலேயே கேட்டுவிட்டும் அப்படியானால் இந்த கருப்பன் சொல்ல வந்த விஷயம் என்னவென்று உனக்கு புரிந்து விட்டதா? தெய்வத்தின் நடமாட்டம் இருக்கிறது என்று இந்த கருப்பன் சொல்கிறேன். இன்று உன் வாழ்க்கையில் தெய்வ சக்தி நிச்சயமாக நடமாடிக் கொண்டிருக்கிறது என்று சொல்கின்றேன். இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டது என்று புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவதும் நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுப்பதும் ஒவ்வொன்றும் நீ புரிந்து கொண்டால் போதும். அதனை தெளிவாக என் பிள்ளை நிச்சயமாக நீ உணர்ந்திடுவாய். உன்னை சுற்றி என்ன நடந்திட்டாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதை நீ புரிந்து கொண்டு உனக்கு நிச்சயமாக நடக்கக்கூடிய நன்மைகளை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. இனிமேலும் இதற்கெல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை நல்வழிப்படுத்தும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எந்த கஷ்டத்திலும் என் பிள்ளை நீ வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் நிற்காமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். நான் நடத்துவதை நீ தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு முறையும் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்களை நிச்சயமாக நடத்தும் என்பதை புரிந்து கொள்வாய். நான் உனக்கு கொடுப்பது எல்லாம் இனி ஒவ்வொன்றும் எப்போதும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.